ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.
Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களோடு ஒரு நல் வார்த்தை என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நாம் தொடர்ந்து இந்த தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் விடுத்து புதன், வியாழன், வெள்ளி விடுத்து சனி ஞாயிறு என்று சொல்லி நம்மால் கேட்க முடிகிறது. ஒரு வாரத்தில் 5 நாட்கள். நீங்களும் கேளுங்கள், மற்றவர்களையும் கேட்கும்படி பார்க்கும்படி உற்சாகப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நிச்சயமாகவே அற்புதங்களை அதிசயங்களை செய்தோடு மாத்திரமில்லாமல் அவருடைய ரட்சிப்புகளை நடத்துவார், வாழ்க்கையில் விடுதலையை கொடுப்பார். அதுதான் நம்முடைய விசுவாசம். நாம் ஒலிபரப்பு செய்கிறதற்கு காரணமே யாராவது ஒருவர் இதை கேட்டு இதன் மூலமாக மீட்கப்படவும், மீட்கப்பட்டவர்கள் பலப்படவும், பலப்பட்டவர்கள் சாட்சியாய் வாழவும் கர்த்தர் இந்த உங்களோடு ஒரு நாள் வார்த்தையை ஆசீர்வதிக்கிறார். ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களோடு கூட இருப்பதாக ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படி எங்களை கண்களை திறக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். சத்தியத்தை அறிகிற ஞானத்தை, புத்தியை, கிருபை எங்களுக்கு தாரும். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் விடுதலையாக வசனத்தின்படியாக எங்களை பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நோயிலிருந்தும் தரித்திலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் விடுதலையாக்கி ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை தப்புவித்து எங்களை ஏந்தி எங்களை வாழ்க்கையில் உயர்த்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஒரு மாடலாக, மாதிரியாக கொண்டு அவரை பார்த்து அவரை போல பரிசுத்தம் உள்ளவர்களாய், நீதி உள்ளவர்களாய், உண்மை உள்ள இரக்கம் உள்ளவர்களாய், அவரை போல நன்மை செய்கிறவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பது தான். ஸோ நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு ஒரு மாதிரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதற்கு அடுத்தபடியாக வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவரும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை தன்னை ஒரு மாதிரியாக வைத்திருக்கிறார். பாருங்கள், பவுலுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு மாதிரி. இப்போது ஆண்டவரை அறியாத நாம் ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு சொந்த இரட்சகராக நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டு மனம் திரும்பி நாம் பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழ்கிற பொழுது நாம் மற்றவர்களாலே கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுகிறோம். ஸோ நம்மை காண்கிறவர்கள் கிறிஸ்துவை காண்கிறார்கள். கிறிஸ்து நமக்கு மாதிரி, இயேசு கிறிஸ்துவை போல் என்னை மாற்றும் என்று சொல்லி தான் நம்ம பாடுகிறோம், ஜெபிக்கிறோம், கேட்கிறோம். அப்போது இயேசுவை மாதிரியாக கொண்டு வாழ்கிற வாழ்க்கையில் நாம் இயேசுவை பிரதிபலிக்கிறோம். நம்மை காண்கிற இயேசுவை காண்கிறார்கள். அப்போது இயேசு நமக்கு ஒரு மாதிரி, நாம் இயேசுவுக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறோம். So again we are an example, a model of Jesus Christ. So just அவரை நாம் பிரதிபலிக்கிறோம். சரிதானா? இது கிறிஸ்துவ வாழ்க்கை மிக அவசியமான ஒரு காரியம். அடுத்தபடியாக பவுலுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறது. பவுல் நமக்கு ஒரு மாதிரியை வைத்திருக்கிறார். ஸோ பவுலுடைய வாழ்க்கையை நாம் பின்பற்றுகிற பொழுது, நாம் பவுலுடைய மாதிரியாக கொண்டு வாழ்கிற பொழுது நாம் பவுலை பிரதிபலிக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோம். ஏனென்றால் அவரும் இயேசு கிறிஸ்துவை தான் பிரதிபலிக்கிறார். எகெயின் பவுலுடைய போதனைகள் நம்மை வாழ்க்கையில் கிறிஸ்துவுக்குள் நம்மை நடத்துகிறது, கிறிஸ்துவை போல் நம்மை மாற்றுகிறது. நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும்படி கிறிஸ்துவுக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறோம். ஆகவே எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு பின்னணியிலே நான் இன்றைக்கு சொல்லப்போகிற காரியங்கள் பாருங்கள். அப்போது நாம் இயேசுவை பின்பற்றி இயேசுவை மாதிரியாக கொண்டு இயேசுவுக்கு மாதிரியாய் வாழ்கிறோம். நல்லது. நம்மை காண்கிறவர்கள் பார்த்தீங்களா, நம்மிலே இயேசுவை காண வேண்டும். நாம் மற்ற மக்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும், ஒரு மாடலாக இருக்க வேண்டும். We should be an example for other people who do not know Christ as well as who do not understand what is Christianity and what is Holy Bible, etc. By looking at us, they should be able to read us as Jesus Christ, know about Jesus Christ, and they also become a model, an example for Jesus Christ one day. That is Christian life. There is a torch which we bear and we hand it over to other people, and they also carry it away, run away and hand it over to other people. It is just like passing on the torch to other people. Whatever we have learned from Christian school of thought, Christian churches and other things, Holy Gospel, we should be able to reflect and make other people as disciples of Christ. That is our aim. So even this உங்களோட ஒரு நல்வார்த்தை நிகழ்ச்சியும் அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இதில் எந்த விதமான ஆதாயம் கிடையாது, இதில் ஒரு பெருமை கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் நிறைய நினைக்கலாம் பாருங்கள், அவர்கள் இந்த வார்த்தைகளை கேட்டு மனம் திரும்பி தங்கள் பாவங்கள் வாழ்க்கையை விட்டுவிட்டு கிறிஸ்துவுக்கு சாட்சியாய் வாழ, நன்மை செய்கிறவர்களாய் வாழ அவர்கள் தங்களை ஒப்பு கொடுக்கறது இல்லை, தயாராக இல்லை. அதனால் இந்த நிகழ்ச்சியை அவர்கள் வெறுப்பார்கள், குறித்து கேவலமாக பேசுவார்கள், அல்லது சரியில்லை, பெருமைக்காக செய்கிறாங்கன்னு சொல்வாங்க.
ஒன்றும் கிடையாது. We are not going to get anything. See, இப்போது நாம் ஆஃப் லேட் இவ்வளோ நாள் கழிச்சு நாம் உணர்கிறது என்ன பாருங்கள், எல்லாம் மாயை, எல்லாம் வீண் தான். பட் இயேசுவை பின்பற்றுகிறது மாத்திரம்தான், கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறது மாத்திரம்தான் ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை. ஆகவே அப்போஸ்தலனாகிய பவுல் தம்முடைய சீஷரான, தன்னுடைய வளர்க்கிற ஆவிக்குரிய மகனான திமோத்தேயுக்கு எழுதிய நிருபத்தில், முதலாவது நிருபத்தில் 4ஆம் அதிகாரத்தில் 12 வசனம் இப்படி சொல்கிறது. 12வது வசனம், உன் இளமையை குறித்து ஒருவரும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு. பார்த்தீங்களா? உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. பார்த்தீங்களா? இவருக்கு எழுதுகிற பொழுது மற்ற இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களுக்கு நீ மாதிரியாயிரு என்று எழுதவே இல்லை. People who call themselves as believers of Christ, அந்த விசுவாசிகளுக்கு நீ மாதிரியாயிரு. அவர் விசுவாசிகள் தான், ஆனால் they are not up to the mark. You should be an example for those believers who call themselves as believers of Christ, because நான் உனக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை நீ பரிவுகளை நீ கட்டளையிட்டு நீ விட்டு போதித்து கொண்டிரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினால உன் இளமையை குறித்து வரும் காலத்தில் ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ எச்சரிக்கையாயிரு, நீ ஜாக்கிரதையாயிரு, நீ மாதிரியாயிரு. சரியா? ஸோ மாதிரியாயிரு, விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு, கடைபிடிப்பதிலே ஒரு மாதிரியாயிரு, போதிப்பதிலே ஒரு மாதிரியாயிரு, அவள் அப்படிப்பட்ட காரியங்களை நீ கை கொள்ளுதலே ஜாக்கிரதையாயிரு. நான் வருமளவும் வேதத்தை வாசிக்கிறதிலும் வேத காரியங்களை குத்து சொல்கிறதிலும் உபதேசத்திலும் ஜாக்கிரதையாயிரு. பார்த்தீங்களா? எச்சரிக்கையாயிரு, மாதிரியாயிரு, ஜாக்கிரதையாயிரு. இதுதான் கிறிஸ்துவ போதனையே. ஆனால் இன்றைக்கு சர்வசாதாரணமாக ஊரோடு ஒத்து வாழ்கிறோம், உலகத்தோடு ஒத்து வாழ்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நம்மை விட மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறவர்களை தங்கள் மாதிரியாக வச்சுக்கிட்டு அவங்களோட நான் பெட்டர் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு கிறிஸ்துவை ஏமாற்றிக்கொண்டு உலகத்தை ஏமாற்றிக்கொண்டு வாழ்கிற மக்கள் அநேக பேரை நாம் பார்க்கிறோம். பக்தியிலும் விசுவாசத்திலும் தங்களை குறித்து மிக மேன்மையாக தாங்களே பேசிக்கொள்வார்கள். நான் அப்படிலாம் இல்லை, நான் இப்படி தான், நான் இப்படி தான் சொல்லிட்டு. அப்படி செய்கைகளில் பார்த்தீங்கன்னா அது பிரதிபலிக்காது. அவருடைய வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா அது பிரதிபலிக்காது. அவர் நடக்கையில் பார்த்தீங்கன்னா அது பிரதிபலிக்காது. அவருடைய அன்பின் கிரிகைகளை பார்த்தீங்கன்னா அது பிரதிபலிக்காது. அவர்கள் தங்களை ஆவிக்குரிய பிள்ளைகள் சொல்கிறார்கள், அந்த ஆவியில் பார்த்தா சம்பந்தமே இருக்காது. தங்களை விசுவாசம் சொல்லி கொண்டிருக்காங்களே, அந்த விசுவாசத்துலேயும் அது இருக்காது. ஆகினால தான் திமோத்தேயு எழுதுகிறார், நீ விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. பார்த்தீங்களா?
இன்றைக்கு சில பேர் சபையினுடைய லேபிள் வச்சுக்கிட்டாங்க, இந்த சபை அந்த சபை அந்த சபைன்னு சொல்லிட்டு பாருங்க. இயேசு கிறிஸ்து அப்படி ஒன்றும் உருவாக்கவே இல்லை. இவரெல்லாம் மனுஷன் தன் இஷ்டப்படி உருவாக்கி கொண்டது. போதனைகளையும் அப்படி தான் பிரித்து எடுத்துக்கொண்டு தங்கள் இஷ்டப்படி. யானையை பார்த்த குருடன் கதையாக இவர்கள் இயேசு கிறிஸ்துவை வந்து மாதிரியாக மாற்றி மாற்றி இயேசு போதித்தது ஒரே அன்பு தான், ஒரே மன்னிப்பு தான் எல்லாம். ஆனால் இந்த சபை என்று பேரில் தங்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, different kinds of teachings and preachings and கொள்கைகள் டாக்டர் எல்லாம் இருக்கிறது பாருங்க. ஆனால் we have to understand whether they reflect Christ or they are an example of Christ. There is only one Christ. ஆளுக்கு ஒரு கிரைஸ்ட் இருக்கிறாரா? சபைக்கு சபை ஒரு கிறிஸ்துவ சபை இருக்கிறதா? இல்லை. ஆனால் பேசுகிறதும் செயல்படுறதும் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட். அதனால்தான் பவுல் தீமோத்தேயுக்கு தெளிவாக எழுதுகிறார் பாருங்க. அப்போது ஊழியர்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு மாத்திரமல்ல, விசுவாசிகளுக்கு இதை மாதிரியாக நீர் இரு என்று சொல்லி இவன் செய்கிற பவுல் சாரி தீமோத்தேயு செய்கிற ஊழியத்திலே விசுவாசிகளுக்கு மாதிரியாக என்று சொல்லி சொல்கிறார் பாருங்க. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டிரு, இப்படி செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்வாய். பார்த்தீங்களா? ரட்சிப்பு தான் final. That is our target. அதுதான் நம்முடைய எய்ம், நம்முடைய கொள்கை கோட்பாடு. ரட்சிப்பு தான் மிக முக்கியம். அப்போது ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடக்கணும். வார்த்தைகளின்படி, ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி தான் தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். வார்த்தைகளின்படி தான் பேசணும், வார்த்தைகளின்படி தான் செய்யணும், வார்த்தையின்படி தான் நடக்கணும், வார்த்தையின்படி தான் அன்பு செய்யணும், வார்த்தையின்படி தான் ஆவியில் காரியங்களில் வெளிப்படணும், வார்த்தையின்படி தான் விசுவாசத்திலே தங்களை காட்டிக்கொள்ளணும், கற்பிலே கற்புள்ளவர்களாய் வாழணும். Everything is according to the word of God, according to the Holy Bible. அவ்வளோதான். இத்தனை காரியங்களும் இவைகள் எல்லாவற்றிலும் நீ விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. இயேசுவை போல. இயேசு தான் நமக்கு மாதிரி. இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால, இயேசுவை பின்பற்றுவதனால நாம் இயேசுவை பிரதிபலிக்கிறோம். பலிப்பதோடு மாத்திரமில்லாமல் நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு சாட்சியாக மாத்திரமில்லாமல் மாதிரியாக நாம் இருக்க வேண்டுமா? பார்த்தீங்களா? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான கிறிஸ்துவ விசுவாசிகளே, கிறிஸ்துவ நண்பர்களே, கிறிஸ்துவ உடன்பிறப்புகளே, இன்னும் சொல்லப்போனால் மாடர்ன் வேர்ல்டில் பேசக்கூடிய இலக்கியத்தில் பேசுகிற மாதிரி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்ட என் ரத்தத்தின் ரத்தமே இயேசுவின் ரத்தம் தான் எனக்கும் உங்களுக்கும் என்பதை விசுவாசிக்கிறவர்களே கேளுங்கள். நீங்கள் கேட்கிற வார்த்தைகள், வாசிக்கிற வார்த்தைகள், நீங்கள் கேட்டு ஏற்றுக்கொண்ட வார்த்தைகளின்படி நீங்கள் வாழ்கிறீர்களா?
உங்களுடைய பேச்சிலும் சொல்லிலும் செயலிலும் நடத்தையிலும் வெளிப்படுகிறதா? அந்த வார்த்தைகளுடைய பிரதிபலிக்கிறதா? இயேசுவை நீங்கள் மாதிரியாக காட்டுறீங்களா? அதுதான் மிக முக்கியம். உங்களை பார்க்குறவங்க அவங்க கிறிஸ்தவங்க, அவங்க அப்படி தான். அவங்க எப்பொழுதுமே எல்லாரையும் மன்னிச்சிருவாங்க, எதுலேயுமே உண்மையாக இருப்பாங்க, தொழிலில் உண்மையாக இருப்பாங்க, வார்த்தையில் உண்மையாக இருப்பாங்க, நடத்தையில் உண்மையாக இருப்பாங்க, செயலில் உண்மையாக இருப்பாங்க. They are true, they are faithful. சொல்ல முடியுமா? அவங்கெல்லாம் கிறிஸ்தவங்க, அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்கெல்லாம் கிறிஸ்தவங்க, அப்படிலாம் ஏமாற்ற மாட்டாங்க. அவங்கெல்லாம் கிறிஸ்தவங்க, அப்படி இப்படி நாம் மாதிரியாக இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். இங்கே தான் கிறிஸ்துவை நாம் மாதிரியாக கொண்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதற்கு நாம் மாதிரியாக இருக்கிறோம். மற்றவர்கள் நம்மிலே கிறிஸ்துவை காண்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் பாருங்கள். கிறிஸ்தவ விசுவாசிகளே, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களே, கிறிஸ்துவ சபைகளிலே கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களே, இந்த வசனத்தை நல்லா வாசித்து பார்க்குறீங்களா? 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் 1, நடக்கையிலும் 2, அன்பிலும் 3, ஆவியிலும் 4, விசுவாசத்திலும் 5, கற்பிலும் 6, விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருப்பாயாக. பார்த்தீங்களா? 6 கட்டளைகள், 6 காரியங்களில் மிக தெளிவாக சொல்லுகிறார் பாருங்க. ஆகவே நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு மாதிரியாக வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் மாதிரியாக வாழ வேண்டும். மாதிரி என்றால் நம்மிலே இயேசுவை காண வேண்டும், இயேசுவை காண வேண்டும். விசுவாசிக்கிறீங்களா? சாட்சியாக இருப்போமா? ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கேட்ட இந்த வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின முதலாவது நிருபத்தில் 4வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை நாங்கள் தியானித்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே உமக்கு உண்மையுள்ள ஒரு சாட்சிகளாக மாதிரிகளாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை காணுகிற இயேசுவை காணவும் பரலோகத்தின் தேவனை மதிக்கவும் துதிக்கவும் கனப்படுத்தவும் கர்த்தருடைய வார்த்தையினாலே அவர்கள் ரட்சிக்கப்படவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.